வானத்தில் மின்னல் காட்டும் ஒளி, பின்னர் இடிக்கும் இடி, இதெல்லாம் எப்படி உருவாகின்றது என்று நீங்கள் ஆச்சரியப்பட்டிருக்கிறீர்களா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்வையிடுவோம். வானத்தில் மேகங்களுக்குள் இருக்கும் சிறு நீர்த்துளிகள், பனித்துளிகள் மற்றும் தூசி போன்றவை காற்றின் மேலே உயரும் போது தங்களுக்குள் மோதிக்கொள்கின்றன. இதன் காரணமாக சில துகள்கள் நேர்மின்னையும் சில துகள்கள் எதிர்மின்னையும் பெறுகின்றது. மேகத்தின் கீழ்ப்பகுதி பெரும்பாலும் எதிர்மின்னால் நிரம்பியிருக்கும். நிலத்தின் மேற்பரப்பில் உள்ள பொருட்கள், மரங்கள் அல்லது நாமே கூட நேர்மின்னை பெறுகின்றோம். இரண்டும் மிகவும் வலுவான மின்னழுத்தத்தை ஏற்படுத்தும் நேரத்தில் மின்னல் தாக்குகின்றது. அந்த தாக்குதலே வானத்தை பிளக்கும் மின்னலாக நாம் பார்வையிடுகின்றோம். மின்னல் தாக்கும்போது வெளியேறும் வெப்பம் சுமார் 30,000 செல்சியஸ் வரை இருக்கும். அந்த வெப்பம் சுற்றியுள்ள காற்றை மிக வேகமாக விரிவடைய செய்கின்றது. இந்த விரிவடைதல் மற்றும் அதற்கு பிறகு சுருங்குதல் காரணமாக பெரும் சத்தம் வருகின்றது. இதுவே நாம் கேட்கும் இடி சத்தமாகும். மின்னலில் ஒளி நமக்கு முதலில் தெரிகின்றது. ஆனால் சத்தம் சில வினாடிகள் கடந்துதான் வருகின்றது. ஏனெனில் ஒளியின் வேகம் அதிகம். ஒளி வேகம் குறைவாகவே இந்த இடைவெளியை வந்து சேர்கின்றது. இந்த இடைவெளியை வைத்து மின்னல் எவ்வளவு தூரத்தில் தாக்குகிறது என்பதை கணிக்கலாம். இடி மின்னல் நேரத்தில் திறந்த இடத்தில் இருக்க வேண்டாம். மரத்தின் கீழ் நிற்க வேண்டாம். தண்ணீரில் ஈடுபட வேண்டாம். மின் சாதனங்களை பாவிப்பதை தவிர்க்கவும். வீட்டுக்குள் பாதுகாப்பாக இருங்கள். இடிமின்னல் என்பது இயற்கையின் ஆழமான, ஆபத்தான, ஆனால் அழகான நிகழ்வாகும். இது எப்போதும் விழிப்புணர்வு இருக்க வேண்டிய ஒன்றாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த அறிவியல் சார்ந்த வீடியோவுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.